ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 4வது 7வது ஸ்லோகம். யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுதானாம் அதர்மஸ்ய ததாத்மானாம் ஸ்ருஜாம்யகம். ஸ்ருஜாமி என்னும் சொல் இங்கே ரொம்ப முக்கியமானது. ஸ்ருஜாமி என்னும் சொல்ல படைப்பு என்னும் பொருளில் உபயோகிக்க முடியாது. ஏன்னா பகவானது எல்லா ரூபங்களும் நித்தியமானது என்கிறதுனால அவரது உடலுக்கு படைப்பு என்பதே இல்லை என்பது முந்தைய ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டது. அதனால ஸ்ருஜாமி என்பது பகவான் தனது சுய உருவத்தில் தோன்றுவதை குறிக்குது. பிரம்மாவின் பகலில் 7வது மனுவின் 28வது யுகத்தில் துவாபர் யுகத்தின் இறுதி என்ற ஒரு வரையறையின்படி பகவான் தோன்றினாலும் அவர் இதே போல சட்டத்திட்டங்களுக்கு உட்பட வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. ஏன்னா தனது விருப்பப்படி எந்த வழியிலும் செயல்பட அவருக்கு பூர்ண சுதந்திரம் இருக்குது. எனவே தான் உண்மையான தர்மம் மறைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்தும் போது அவர் தனது சுய விருப்பத்தால் தோன்றுகிறார். தர்மத்தின் நியதிகள் வேதங்களில் விதிக்கப்பட்டிருக்கு. வேத விதிகளை ஒருவர் முறையாக செயலாற்ற மறுக்கும் போது அது அதர்மமாகிறது. பாகவதத்தில் இந்த கொள்கைகள் கடவுளின் சட்டங்கள்னு வர்ணிக்கப்படுது. கடவுளால் மட்டுமே தர்மத்தை உருவாக்க முடியும். மேலும் வேதங்கள் முதன் முதலில் பிரம்மாவின் இதயத்தில் பகவானால உபதேசிக்கப்பட்டவையாக ஏற்றுக்கொள்ளப்படுது. அதனால தான் தர்மத்தின் கொள்கைகள் பரமபுருஷ பகவானின் நேரடி கட்டளையாகும். இந்த கொள்கை பகவத்கீதை முழுவதும் தெளிவாக சொல்லப்படுது. அதே போல கொள்கைகளை முழுமுதற் கடவுளின் ஆணையின்படி நிலைநிறுத்துவதே வேதங்களின் குறிக்கோளாகும். மேலும் தர்மத்தின் மிக உயர்ந்த கொள்கை தன்னிடம் சரணடைவதே இல்லாமல் வேறொன்றும் இல்லை என்பதை கீதையின் முடிவில் பகவான் நேரடியாக ஆணையிடுறாங்க. வேத கொள்கைகள் அவரிடம் முழுமையாக சரணடைவதை நோக்கி ஒருவரை கொண்டு செல்லுது. அந்த கொள்கைகள் அசுரர்களால் துன்புறுத்தப்படும் போது பகவான் தோன்றுகிறார். லௌகீகம் மிகவும் தீவிரமாகி லௌகீகவாதிகள் வேத நியதிகளை தங்களது சுயநலனுக்காக துஷ்பிரயோகம் செய்யும் போது கிருஷ்ணரின் அவதாரமே புத்தர் என்பதை நம்ம பாகவதத்திலிருந்து தெரிஞ்சுக்கிறோம். சில குறிப்பிட்ட நோக்கத்தை அடையும் பொருட்டு மிருக பலியில் ஈடுபடுவோருக்கு பல பல சட்டத்திட்டங்களும் விதிமுறைகளும் வேதங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அசுர எண்ணம் கொண்ட மக்கள் வேத விதிமுறைகளை கண்டு கொள்ளாம மிருக பலியில ஈடுபடுறாங்க. அந்த அபத்தத்தை தடுப்பதற்காகவும் வேத கொள்கையான அகிம்சையை நிலைநிறுத்துவதற்காகவும் புத்தர் தோன்றினாங்க. அதனால தான் பகவானின் ஒவ்வொரு குறிப்பிட்ட அவதாரத்திலும் குறிப்பிட்ட நோக்கம் இருக்குது. இது எல்லாமே சாஸ்திரங்கள்ல விளக்கப்படுது.
சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படாத எவரையும் அவதாரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பாரத மண்ணில் மட்டும்தான் பகவான் தோன்றுகிறார் என்பது உண்மை இல்லை. அவர் விரும்பும்போது எங்கு வேண்டுமானாலும் அவரால் தோன்ற முடியும். ஒவ்வொரு அவதாரத்திலும் அந்த குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் உள்ள குறிப்பிட்ட மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தர்மத்தை பற்றி அவர் உபதேசிக்கிறார். ஆனால் நோக்கம் ஒன்றே ஒன்று தான், தர்ம நியதிக்கு கீழ்ப்படிந்து இறை உணர்வுடன் வாழ்வதற்கு மக்களை வழிநடத்துதல் என்பதுதான் அது. சில சமயங்களில் அவரே தாமே ஆகிறார். சில சமயங்களில் அவரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியை மகன் இல்லைன்னா சேவகனின் வடிவில் அனுப்புகிறாங்க. இல்லைன்னா சில சமயங்களில் அவரே மறைக்கப்பட்ட உருவில் தோன்றுகிறார். அர்ஜுனனுக்கு உபதேசிக்கப்பட்ட பகவத்கீதையின் கொள்கைகள் மற்ற உயர்ந்த மக்களுக்கும் உரிதாகும். ஏன்னா உலகின் பிற பகுதிகளை சேர்ந்த சாதாரண மக்களை விட அவங்க மிகவும் முன்னேறியவங்க. 2 2 4 என்பது ஆரம்ப பள்ளிக்கூடத்திலும் சரி, மேம்பட்ட கணித பயிற்சி கூடத்திலும் சரி மாறாத உண்மையாகும். இருந்தாலும் கணிதத்தில் ஆரம்ப கல்வியும் உயர்கல்வியும் இருக்குது. அதனால்தான் பகவானின் எல்லா அவதாரங்களிலும் ஒரே கொள்கை கற்பிக்கப்பட்டாலும் சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப அவற்றில் ஆரம்ப உயர்தரங்கள் இருக்குது. அதற்கு பின்னாடி விளக்கப்படுவது போல தர்மத்தின் உயர் கொள்கைகள் சமுதாய வாழ்வின் 4 வர்ணங்களையும் 4 ஆசிரமங்களையும் ஏற்பதிலிருந்து ஆரம்பமாகுது. கிருஷ்ண உணர்வை எல்லா இடங்களிலும் எழுப்புவதே அனைத்து அவதாரங்களின் இறுதி நோக்கமாகும். இந்த உணர்வு வெவ்வேறு சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல சில சமயங்கள்ல தோன்றும், சில சமயங்கள்ல தோன்றாது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.